Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இது ஒரு வெனிஸ்டே ஒன்றில் எடுத்த vlog தான். நான் இப்போ எல்லாம் vlog எடுக்கிறேன்டா எனக்கு நினைவு வாரதும் இல்லை. ஸ்ரீலங்காவில் பெரிய ஒரு மழை வந்து அழிவொண்டு வந்து இந்த தித்வா புயல் தாக்கினத்திலிருந்து மனசில் ஒரே குழப்பமும் கவலையாகவுமே தான் இருக்குது. இருந்தாலும் வந்து என்ன ஏன்னு டிப்ரெஷனை இல்லாமல் ஆக்கிறதுக்கு தான் நானே யோசித்து வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்தேன். அன்றைக்கி மார்னிங்கே எழும்பி சுப எல்லாம் தொழுந்துட்டு டீ எல்லாம் குடித்ததுக்கு பிறகு பெருசாக கடையாப்பம் ஒன்றும் செய்யலை. நான் அன்றைக்கி பார்லி கஞ்சி தான் வச்சேன். இந்த பார்லி கஞ்சி ரெசிப்பியை நான் ஏற்கனவே என் vlog ஒன்றில் உங்களோட ஷேர் பண்ணி மீக்கிறேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி நான் இந்த பார்லி கஞ்சி ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணலை. நான் இப்போல்லாம் மார்னிங்கே டீ எல்லாம் குடித்து பிஸ்கட் ரெண்டையும் தின்றதுக்கு பிறகு உடனே நான் கடையாப்பம் தின்றோம் இல்லை, கொஞ்சம் லேட்டாகி தான் தின்றதும். ஸோ அதனால் ஒரு ஒம்பது பத்து மணிக்கால தான் நான் இந்த கஞ்சியையும் திரும்ப சூடாக்கி குடித்தேன். நல்லாவே இருந்துச்சு. அன்றைக்கி கொஞ்சம் மழை மாதிரியும் இருந்துச்சு. பெரிய மழைக்கு போகிறோம் திரும்ப ஒரு மழை வந் வரும் அப்படின்ட்டு தான் நியூஸில் எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த மழை கூதல் மாதிரி இருக்க போகல சுட சுட இந்த கஞ்சி குடிக்க போகல அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஹஸ்பண்ட் இறைச்சி தான் கொண்டாந்தார். இறைச்சியோடு இன்றைக்கி குடல் பாபத்தும் கொண்டாந்திருந்தார் தான். இந்த இறைச்சி வந்து எனக்கு நல்ல வேலை கடையில் வெட்டியே தான் தந்திருந்தாங்க. அதோட எனக்கு இந்த கழுவி வேறு வேறையாக பிரித்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான் மிச்சமாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த இறைச்சி கொஞ்சத்தையும் கழுவி நான் அண்டை அன்றைக்கு அன்றைக்கி தேவையான மாதிரிக்கு பிரித்து ஃப்ரிட்ஜில் வச்சேன். குடல் பாபத் கறியை கொண்டாந்ததுமா அதை க்ளீன் பண்ணி அதோட அதை நல்லா கழுவி அது பெரிய ப்ரொசஸ் உண்டு. ஸோ அதனால தான் அதெல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டண்டா இல்லை. இப்போ நான் அந்த குடல் பாபத் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்ததுக்கு பிறகு இன்றைக்கி குக் பண்ணுவோம் அப்படின்ட்டு இதில் கொச்சிக்காய் சரக்கு தூள் அதோட அந்த ஓல்கரா மசாலா மசாலாவெல்லாம் போட்டு உப்பையும் போட்டு இதை கொஞ்சம் நான் பெரட்டி வச்சேன். ஸோ அதனால் எனக்கு ஆக்கிறதுக்கும் லேசாக இருந்துச்சு. நான் எப்பயுமே இது மாதிரி செய்கிறல்ல, எனக்கு நினச்ச மாதிரிக்கு ஒரு ஒரு மாதிரி செய்வேன். ஸோ அதனால தான் இதுலேயே வந்து அந்த மசாலா எல்லாம் போட்டு உப்பையும் போட்டு கொஞ்சம் பெரட்டி வச்சேன். இன்றைக்கி குடல் பாபத்ன்றதால வந்து அது வேகிறதுக்கே நிறைய நேரம் எடுக்கும். ஸோ அதனால் ப்ரெஷர் குக்கரில் குக் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ப்ரெஷர் குக்கரில் அதோட தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி வெள்ளைப்பூடு, அதோட உள்கரம் மசாலா, ரம்ப, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு இன்றைக்கி வந்து நல்லா தாளித்து எடுத்துக்கொண்டேன். எனக்கு இந்த அடுப்போட கால், என் அடுப்போட கால் வந்து ஒன்று உடஞ்சிக்குது. இது வந்து சின்ன ப்ரெஷர் குக்கருன்றதால கொஞ்சம் நான் அந்த ஹாஃபே போட்டு கொஞ்சம் பெரட்டுற நேரமே இந்த ப்ரெஷர் குக்கர் கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போச்சு. ஒன்றும் நினைக்க வேணாம். எனக்கும் இந்த குக் பண்ண போக்கள் இப்படி ஆகுற நேரம் சரியான கோவமாயிக்கும். அதோட கறியையும் கொட்டியாச்சு. இன்றைக்கி வந்து எனக்குண்டா தேங்காய் திருவினே ஈக்கல்ல. ஸோ அதனால தான் ஒரே ஒரு தேங்காவை உடச்சி திருவி எடுப்போம் அப்படின்ட்டு தேங்காய் உடச்சி எடுத்தேன். முந்தியெல்லாம் நான் தேங்காய் திருவி வைக்கிறேன்டா ஒரு காலை ஒரு ரெண்டு மூணு தேங்காவை உடச்சி திருவி அப்படியே டீப் ஃப்ரீசரில் போட்டு வைப்பேன். இப்போ என்னமோ தெரியாது, இந்த கரண்ட்டும் இல்லாததுக்கு பிறகு தண்ணியும் எங்களுக்கு இன்னும் வரவே இல்லை. கேண்டி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு லைன் தண்ணி இன்னும் கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால் நாங்கள் கிணம் தண்ணி தான் கொஞ்சம் எடுத்து பாவிக்கிறோம். அதனால் எனக்கு கொஞ்சம் அந்த வேலையை கொஞ்சம் சுருக்கம் முடிச்சுக்கொள்ளணும் அப்படின்றதால தண்ணியை வீணாக்காமல் அன்றைக்கு அன்றைக்கி எனக்கு தேவையான மாதிரி தான் தேங்காய் உடச்சி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ தேங்காய் உடைச்சதுக்கு பிறகு எங்களுக்கு தேவையான மாதிரிக்கு நான் பாலையும் எடுத்து வச்சுக்கொண்டேன். அப்போ எனக்கு குக் பண்ணுறதுக்கும் ஈஸி ஆகிக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு ராவிக்கு ஹஸ்பண்டுக்கு மட்டும் கொஞ்சம் என்னமாலும் கடையாப்பம் ரொட்டி என்னமாலும் செஞ்சு கொடுத்துட்டு நானும் பிள்ளைகளும் சோறு தான் ராவிக்கு எப்படியுமே திண்டுபடுறேன். ஏன்னா இங்கே பெருசாக தண்ணியை வந்து அநியாயமாக்கப்படாது. ஸோ அதனால் நான் வேலையையும் குயிக்காக முடிச்சு கொள்கிறேன். இன்றைக்கி வந்து நான் வாழைப்பூ சுண்டல் தான் செஞ்சேன். அந்த வாழைப்பூவை வந்து நல்லா ரெண்டு மூணு தண்ணி கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவி எடுத்ததுக்கு பிறகு வாழைப்பூ நல்லா புழிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். அதில் வந்து தேங்காய் பூ, மாசி மாசி தூள் கொஞ்சம், அதோட வெங்காயம், தக்காளிக்காய், பச்சை கொச்சிக்காய் இதெல்லாம் போட்டு உப்பையும் போட்டு மஞ்சளையும் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இந்த வாழைப்பூவை வந்து கொண்டாந்து இப்போ எனக்கு ஒரு கிழமைக்கு மேலே ஆகுது. குக் பண்ணுவோம் குக் பண்ணுவோம் அப்படின்ட்டு எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் தண்ணி இல்லாத சுற்றி மிச்சமே தண்ணியை வீணாக்காமல் ஒரு கறி ஒரு மரக்கறி அதோடு தான் வந்து நான் இன்றைக்கி இப்பெல்லாம் சாரி இப்பெல்லாம் நான் வேலையை பவலைக்கு சுருக்கன்னு முடிச்சுக்கொள்ளத்தான் பார்ப்பேன். ஸோ அதனால தான் இந்த பூ வாழைப்பூவை ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அது வந்து வீசக்கூடிய நிலைமையில தான் இன்றைக்கி ஈஞ்சி. ஸோ அதனால் அணியாமே வீசுறதுக்கு மணியாம் அப்படின்ட்டு தான் தேவையில்லாத பார்ட்ஸை எடுத்துகிட்டு இன்றைக்கி இதை கொஞ்சம் சுண்டி எடுத்தேன். பரவாயில்ல, சுண்டுறதுக்கு கொஞ்சம் ஒரு கப் மாதிரி இருந்துச்சு. அது எங்களுக்கு வேண்டிய மட்டும் போதும். இன்றைக்கி வந்து இந்த வாழைப்பூக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினதுக்கு அப்புறம் அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கு அப்புறம் காஞ்ச கொச்சிக்காய், இடித்த வெள்ளைப்பூடு, அதோட கருவேப்பிலை, இது மூணையும் கொஞ்சம் போட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக கடுகும் போட்டு நாங்கள் வந்து அதோட இன்றைக்கி இந்த எண்ணெயிலே நான் சீரக சீரகம் வந்து பவுடர் கொஞ்சம் தட்டி எடுத்த மாதிரி இந்த எண்ணெயிலே போட்டேன். அப்போ இந்த வாழைப்பூ சுண்டல் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நிமிஷம் மாதிரி கொஞ்சம் சோட்டே பண்ணினதுக்கு பிறகு நான் பிணைஞ்சி வச்ச வாழைப்பூவையும் போட்டு இந்த வாழைப்பூ நல்லா வெந்து வர காட்டியும் நான் கொஞ்சம் அந்த எண்ணெயிலே பெரட்டி பெரட்டி எடுக்கணும். எடுத்துக்கொண்டேன். அவ்வளவு தான். இது ஒரு ஈஸியான ரெசிபி தான் வாழைப்பூ சுண்டல். ஸ்ரீலங்காவில் மிச்சமே வாழைப்பூ சுண்டல் இந்த மெத்தடுக்கு தான் செய்வாங்க. இப்போ வந்து நான் கொட்டின குடல் பாபத் கறியும் நல்லா வெந்து இருந்துச்சு. நான் வந்து இதை இப்போ சட்டி ஒன்றுக்கு மாற்றி கொண்டேன். எனக்கு ஏண்டா இன்னொரு கறி ஆக்குறதுக்கு அந்த ப்ரெஷர் குக்கர் ஓணும். ஸோ அதனால் வேற ஒரு சட்டியில் இந்த குடல் பாபத் கறியையும் கொட்டி இது கொஞ்சமாக பால் ஊற்றி இதை ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி சூடாக்கி எடுத்தால் குடல் பாபத் கறியும் ரெடி ஆகிரும். ஸ்ரீலங்காவில் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் இது என்னாண்டு. இது கெக்கரிக்காய் தான். இது வந்து நான் நினைக்கிறேன் பிப்பினிக்கா ஐட்டத்தில் சேர்ந்த ஒரு அப்படின்னு தான் சொல்லுவேன். பிப்பினிக்கா ஃபெமிலியில் சேர்ந்தது. ஆனால் வந்து இது வந்து கியூக்கம்பர் மாதிரி பச்சையாண்டா தின்னையில் சரியான கசக்கும். இதை வந்து ஆக்கி தான் தின்னேலும். அதுவும் இதை வந்து புளி கறிக்கு ஆக்கினா தான் நல்லா இருக்கும். இந்த கெக்கிரிக்காவையும் கொண்டு வந்து மிச்ச நாள் ஆகிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எனக்கு ஆக்க கிடைக்கவே இல்லை. ஸோ அதனால தான் இன்றைக்கி வாழைப்பூ சுண்டல் சுண்டி இந்த கெக்கிரிக்காய் புளி கறிக்கு ஆக்குவோம் அப்படின்னு நினச்சேன். இப்போ அந்த தலை பகுதியும் அந்த மற்ற பகுதியும் வந்து வெட்டிட்டு இது தோலெல்லாம் ஒரு பீலரால் நான் பீல் பண்ணி எடுத்துக்கொண்டேன். கத்தியை வச்சியும் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் இந்த தோலெல்லாம் பாருங்கள். இதை நடுவால் வெட்டினதுக்கு பிறகு இதில் நிறைய சீடிக்கும். இந்த சீடு எல்லாத்தையும் வந்து நாங்கள் எடுக்கப்படாது, அதெல்லாம் நாங்கள் ஒதுக்கிறோணும். குக் பண்ணுற நேரம் இந்த சீடோடு குக் பண்ணினா இன்னும் கசக்கும். ஸோ அதனால் கட்டாயம் இந்த சீடெல்லாம் எடுத்துடணும். இந்த கெக்கிரிக்காய் வந்து பொதுவாக நான் நினைக்கிறேன் டாக்டர்ஸும் சொல்லிக்கிறாங்க, கிட்னி ட்ரபிள் ஈக்கிறவங்களுக்காக இருந்தாலும் தான், அதோடு யூரின் இன்ஃபெக்ஷன் ஈக்கிறவங்களுக்காக இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு மெடிசின்னு தான் சொல்லிலும். இதை வந்து நாங்கள் வந்து பொதுவாக குக் பண்ணி தின்ற நேரம் அது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மிச்சமே நல்லம். பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை வந்து இப்படி நீட்டு நீட்டமாக வெட்டிட்டு அதை நடுவில் இருக்கிற சீடெல்லாம் ஃபுல்லாகவே எடுத்துடணும்.
இப்போ நான் அந்த கறி ஆக்கின ப்ரெஷர் குக்கர்லேயே தான் இந்த கெக்கிரிக்காவை வந்து வெட்டி போட்டுக்கொண்டேன். அதுக்கு வந்து தண்ணி பால் ஊற்றி தான் இப்போ நான் இதை வேக வைக்க போகிறேன். கொஞ்சம் அதில் வந்து தக்காளிக்காவும் பச்சை கொச்சிக்காவும் போட்டுட்டு இதில் வந்து எண்ணெயிலேயே தாளித்த மற்ற வெங்காயம், வெள்ளைப்பூடு, அதோட ரொம்ப கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதிலேயே கொட்டி கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதோட சரக்குத்தூள், மாசித்தூள், உப்பு, அதோட கொஞ்சமாக மிளகு மிளகுத்தூளும் அதோட கொச்சித்தூளும் இதெல்லாம் போட்டு இந்த தண்ணி பாலை இதை இதை வந்து ஒரு ரெண்டு விசில் நான் வச்சு வேக வச்சு எடுத்தேன். நீங்களும் கட்டாயம் இந்த கெக்கிரிக்காவை நீங்கள் மார்க்கெட் போகிற நேரம் சரி, அதோட அதுவும் இல்லாமல் ஃபுட் சிட்டிகளில் சரி போனால் இதை கொண்டு வந்து கட்டாயம் ஒரு தடவை இதே மாதிரி குக் பண்ணி பாருங்கள். இது வந்து புளிக்கறியாக ஆக்குற நேரம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கறின்றது நான் இன்றைக்கி இதில் கொரக்கா போட்டு தான் ஆக்குறேன். இதுக்கு வந்து அந்த மற்ற புளி நார்மலான புளி வந்து ஊற்றப்படாது, கொரக்கா புளி தான் ஊற்றணும். இப்போ தண்ணி பாலில் இதெல்லாம் போட்டு கூட்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு மிக்ஸ் ஒன்றையும் கொடுத்துட்டு இதை ஒரு நான் ரெண்டு விசிலுக்கு மாதிரி வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். எனக்கு வந்து கொரக்கா போடுறதுக்கு நினைவில்லை. ஸோ அதனால் மறுவா மூடியை திறந்து கொரக்காவையும் போட்டுட்டு இதை ஒரு ரெண்டு விசிலுக்கு மாதிரி வேக வச்சு எடுத்துக்கொண்டேன்னு பாருங்கள். இதில் நான் ஊற்றின தண்ணி பாலெல்லாம் ஓரளவு வற்றி இந்த கெக்கிரிக்காவும் நல்லா வெந்து இருந்துச்சு. இதுக்கு நான் தேவையான மாதிரி கொஞ்சமாக திக்கான தேங்காய் பாலும் ஊற்றி இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மாதிரி சூடாக்கி எடுத்தால் கெக்கிரிக்காய் கறியும் ரெடி ஆகிடும். இன்றைக்கி குக்கிங் முடிஞ்சு குக்கிங் எல்லாம் முடித்த கையோட மேசைக்கு எல்லாம் கறியெல்லாம் போட்டு வச்ச உடனே நானும் கொஞ்சம் க்ளீனாக க்ளீன் பண்ணிவிட்டு குசினியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு தொழுந்துட்டு வந்து தான் இன்றைக்கி லஞ்ச் எடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட லஞ்ச் டேபிள் இப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒரு மரக்கறியும் ஒரு சுண்டலும் செஞ்சுக்கிறேன். தண்ணி இல்லாததுக்கு பிறகு பெருசாக நான் வந்து குக் பண்ணுறேன்ல, ஒரு மரக்கறியும் ஒரு கறியும் தான் ஆக்கினண்டும் நேரத்தோடையும் சென்னேன். அல்ஹம்துலில்லாஹ். அதோட ரெண்டு நாளைக்கு முந்தி கழுவி போட்ட உடுப்பும் அப்படியே மேலே இருந்துச்சு. இப்போ எல்லாம் கொஞ்சம் மழை இருட்டு மாதிரியே இருக்கிறதால வெளியண்ட உடுப்பு காய போடவே இல்லை. இப்போ உள்ளுக்கு காய வச்ச உடுப்பை தான் வந்து நான் எடுக்க போய்த்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் நான் இந்த கம்பியில் காய வச்ச உடுப்பெல்லாம் போட்டு எடுத்தேன். இது வந்து உள்ளுக்கே இருக்கிற சுட்டி ஒரு ரெண்டு நாள் வச்சாலும் டக்குன்னு காஞ்சிரும். ஸோ அதனால் இந்த உடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு தான் இந்த உடுப்பெல்லாம் எடுக்க வந்தேன்.
என்னத்தை தான் இருந்தாலும் வெளியே வெயில் வந்து அந்த உடுப்பெல்லாம் காய்ச்சி எடுத்தால் தான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்படி உள்ளுக்கு போட்டு எடுத்துடனே சில நேரம் ஒரு ஜாதி வாசமாகவும் இருக்கும். அந்த நல்லாவே வெயில் பட்டு காயாத சுட்டி. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்ளுறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோவோட உங்களையும் சந்திக்கும் வரை பாய் பாய்.